மாற்றம் ஏற்படுமா ஏமாற்றம் நடக்குமான்றது போக போக தான் பார்க்கணும். இது எப்படி அப்படின்னா, ஒரு Sengottaiyan அவர்கள் வந்து வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து கிட்டத்தட்ட எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்படாமல் கட்சிக்கு தலைமைக்கு இடைஞ்சல் வர்ற மாதிரி பல்வேறு முட்டுக்கட்டைகள் தொடர்ந்து கொள்ளும்போது அவரை கட்சியை விட்டு பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நீக்கிறாங்க. அப்பவுமே எங்களுக்கு வருத்தம் அப்படின்னா, அப்பவுமே இவரும் அவர் கூட போயிருக்கணும் இல்லையா? இல்லைன்னா அப்பவுமே தலைமையிட்டு சொல்லி இது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த மாதிரி இல்லையா? அரசியலில் பெரிய அளவுக்கு அனுபவம் இல்லாத ஆட்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் விஜய் அவர்களுடைய கட்சி. விவசாயிகளுடைய நலனுக்காக பிரதமரை சந்திக்கிறதுக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சென்றிருந்தால் நானே வந்து ஒரு என்ன சொல்றது கூலிங் ஏசியை வந்து அவர் வந்து தமிழில் சொல்றாரு, ஒரு குளிர் சாதனப்பட்ட காரை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்போம் நம்ம tamilnadu அரசு சார்பா அப்படின்னு சொல்றாரு. தோல்வி அரசு வந்து இப்போதைய திராவிட மாடல் அரசு, இது வந்து நூறு சதவீதம் உண்மை. இப்போ தேர்தல் வரப்போகுது. அப்போ தேர்தலுக்கு வரக்கூடிய முன்னாடி பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து சர்க்கரை பொங்கல் கருப்பை இதெல்லாம் கொடுத்து, குறிப்பாக congress தலைவர்கள் இப்போ என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும், நாங்கள் மத்தியில் ஆட்சி அமைக்கும் போது இவங்களுக்கு வந்து நல்ல நல்ல அமைச்சர்லாம் கொடுத்தோம் இல்லையா, அப்போ எங்களுடைய ஆதரவு இருக்கிறனால தானே நீங்கள் முதலமைச்சர் ஆகிறீங்க.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட Sengottaiyan அவர்கள் இன்று விஜய் முன்னிலையில தவெகல இணைஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்? என்ன மாற்றம் ஏற்பட போகுது சார்?
மாற்றம் ஏற்படுமா ஏமாற்றம் நடக்குமான்றது போக போக தான் பார்க்கணும். இது எப்படி அப்படின்னா, ஒரு Sengottaiyan அவர்கள் வந்து வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து கிட்டத்தட்ட எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து அதிமுக அமைச்சரவையில், அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய அவங்க ஆட்சியில் இறுதி ஆட்சி காலத்தில் அவங்க இருந்தபோது அதிமுக ஆட்சியில் அவங்களுக்கு அமைச்சர் பதவி வாய்ப்பை கொடுக்காதவர், இழந்தவர். முந்தி இருந்தார், அதுக்கப்புறம் வாய்ப்பு கொடுத்தாங்க, எம்எல்ஏவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, ஆனால் அமைச்சராக கொடுக்கல. ஏன்னா ஒரு மூத்த நிர்வாகிக்கு அமைச்சர் பொது கொடுக்காத ஒரு அமைச்சர்னு பார்த்தா Sengottaiyan. அதற்கு பிறகு எடப்பாடி அவர்கள் தன்னுடைய ஆட்சியில் அவருக்கு இடம் கொடுத்துருந்தாங்க, ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருந்தாங்க. அதிமுகவின் ஒரு இரண்டாவது மூன்றாவது முகமாக அவர் வந்து தெரிஞ்சார். மேற்கு மண்டலத்தில் அவர் ஒரு முக்கியமான அரசியல்வாதி. குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் வந்து எட்டு முறை ஒன்பது முறை போட்டிட்டு ஒரே ஒரு முறை மட்டும் தான் தோத்திருக்காரு. ஒரே தொகுதியில் அதிக முறை வெற்றி பெற்ற வேட்பாளர். இப்படி பல பெருமைகள் இருக்கிறது அவருக்கு. ஆனால் இன்று வந்து ஒரு தவறான முடிவு எடுத்து விட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்படாமல் கட்சிக்கு தலைமைக்கு இடைஞ்சல் வர மாதிரி பல்வேறு முட்டுக்கட்டைகள் தொடர்ந்து கொள்ளும்போது அவரை கட்சியை விட்டு பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நீக்கிறாங்க. அப்பவுமே எங்களுக்கு வருத்தம் அப்படின்னா, அப்பவுமே இவரும் அவர் கூட போயிருக்கணும் இல்லையா? இல்லைன்னா அப்பவுமே தலைமையிட்டு சொல்லி இது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த மாதிரி இல்லையா? அவங்க பன்னீர்செல்வம் அவர்கள் அவரை நம்பி வர யாருக்குமே நல்லது செய்ய மாட்டார் அப்படிங்கிறது ஏற்கனவே அமைச்சர் மாப்பா பாண்டியராஜனுடைய அந்த நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் மனோஜ் பாண்டியன் ஆலங்குளம் தொகுதி, அவர் தான் வந்து ஓபிஎஸ்ஐ ஆதரித்த கடைசி சட்டமன்ற உறுப்பினர். அவரும் என்ன பண்ணிட்டாரு, ஓபிஎஸ் சரியில்லை, ஓபிஎஸ் நம்பி நம்ம இனிமேல் அரசியல் களத்தில் இருந்தா நம்ம வாழ்க்கை வீணா போயிடும், நம்மளை நம்பி இருக்க ஆலங்குளம் தொகுதி மக்களுக்கு நம்மளால எதுவும் செய்ய முடியாது, ஆலங்குளம் தொகுதி மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா ஒண்ணு நம்ம அதிமுகவில் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையேற்று இருக்கணும், இல்லைன்னா திமுக தான் அப்படிங்கிற அடிப்படையில் இவர் தொடர்ந்து பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருந்ததுனாலையும் அதிமுக தலைமை எடப்பாடியார் அவர்களுக்கு ஆதரவு ஆதரவு இல்லாமல் இருந்ததுனாலையும் இவர் வந்து ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நீக்கப்பட்டார். பன்னீர்செல்வம் அணியில இருக்காரு. ஆனா பாருங்க, அவர் சேர்ப்பு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் சேர்ந்து விட்டார் சேர்ந்து கதை எழுதுனாங்க. அதே நகைச்சுவைக்குரியவர். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து Sengottaiyan அவர்கள் சேர்றாருன்னா அவருடைய அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி விஜய்க்கு ஒரு Sengottaiyan அப்படிங்கிற அளவுல நமக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும், கொடுப்பார்கள் அப்படிங்கிற அடிப்படையிலையும் தன்னோட அரசியல் எதிர்காலத்தை குறித்தும் அவர் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதுல என்னன்னா, விஜய் கூட இருக்கிற யாருக்குமே பெருசா அரசியல் அனுபவம் கிடையாது. அவருடைய ஆட்கள்ங்கிறது அவங்களுடைய ஆதரவுங்கிறது எல்லாருமே ஒரு இருபது வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்குள்ள ரசிகர்கள். அப்போ அரசியல் முதிர்ச்சி இல்லாத, அரசியல்ல பெரிய அளவுக்கு அனுபவம் இல்லாத ஆட்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் விஜய் அவருடைய கட்சி. அப்போ அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் இருக்கிறது. இப்ப பனி பண்ருட்டி ராமச்சந்திரன் போல போன்று ஒரு மூத்த அமைச்சர், தேமுதிக ஆலோசகர் அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லைங்கிறது ஒரு இது. அதை வந்து இவர் சரியா பயன்படுத்திட்டு அங்க போயிருக்கார். ஆனால் இவர் அங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? அவர் அதிமுக ஆதரவு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவா விஜயை திருப்பி கொண்டு வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து திமுகவுடைய எதிர்ப்புங்கிறது நூறு சதவீதம் உறுதி செய்யப்பட்ட விஷயம். அப்போ இவங்க திமுகவுக்கு ஆதரவுங்கிறது நூறு சதவீதம் கிடையாது. இவங்க வந்து விஜய் வந்து நூறு சதவீதம் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்க மாட்டார், திமுக பக்கம் போக மாட்டார் இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு. அதை நம்ம உறுதியா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய ஆலோசனைப்படி விஜய் அவர்கள் ஏடிஎம்கே கூட்டணியில போய் எதிர்கட்சி தலைவராக மாறினாரோ அதே போன்று விஜய் அவர்களுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா இவர் அரசியல் முத முதல் முதிர்ச்சி பெற்றவர். நமக்கு வந்து தனிச்சு போட்டி நின்னா விஜயகாந்த் அவர்களே ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் ஜெயிக்க முடிஞ்சது. பல்வேறு தோல்விகளை சந்திச்சிருக்கோம். ஏற்கனவே நடிகர்கள் ஆரம்பித்த கட்சியெல்லாம் படுதோல்வியை சந்திச்சிருக்குது. திமுக எதிர்த்து தீவிரமான பிரச்சாரம் பண்ண மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர்கள் கடைசியில் திமுக அவர்களே சரண்டர் அடைஞ்சிட்டாரு. இதுக்கு முன்னாடி உள்ள அரசியல் கட்சி தலைவர் சிவா நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர், குடும்பம் கொண்டமாக அவராலேயே அரசியலை ஜொலிக்க முடியல. அதற்கு பின் வந்து பாக்கியராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார் இவங்கெல்லாம் அரசியலை வந்து ஒரு படுதோல்வியை சந்திச்சாங்க. அப்படி ஒரு சூழல் நடிகர் விஜய்க்கு வந்துவிடக் கூடாது, குறைந்தபட்சம் முதல் தேர்தலையே எதிர்கட்சி தலைவராக வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிற வகையில ஒரு மூத்த தலைவர் இணைந்திருக்கிறார். அது விஜய்க்கு அவருக்கு பிளஸ்ஸா இருக்கும். இவங்க எடுக்கக்கூடிய அரசியல் முடிவுகள் எப்படி இருக்குன்றது நம்ம போக போக தான் பார்க்க முடியும். இவங்க கூட்டணிக்கு வந்து கட்சியை காப்பாற்றி விஜய் போன்றவர்களை எதிர்கட்சி தலைவராக்குறாங்களா, இல்லை கூட்டணி வைக்காம தனிச்சு போய் ஒரு தொகுதியில கூட ஜெயிக்காம படுதோல்வியை சந்திக்கிறாங்களா அப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். அரசியல் விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. இப்போ நாளைக்கே வந்து எடப்பாடியார் அவர்களும் Sengottaiyan அவர்களும் இவர் தவெக தலைவருங்கிற வகையில் அவர் அதிமுக தலைவர்களும் கூட்டணி ஒன்றா உட்காந்து பேசி நிகழ்வுகள் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரசியலில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும் கிடையாது. அப்படிதான் பார்க்குறோம். ஏன்னா பாஜகவுடைய கூட்டணி அமைச்சரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே திமுக இருந்த வரலாறு நமக்கு தெரியும். அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜகவினரை ஆக்கிறது திமுகவினர் நமக்கு தெரியும். இதுதான். அப்படி இருக்கும்போது அரசியலில் வந்து எதுவுமே கிடையாது. வை கோபால்சாமி திமுகவுடைய வாரிசு அரசியலை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சார். வாரிசு அரசியலை எதிர்த்து தான் அவருடைய தொண்டர்கள் பல பேர் தீக்குளிச்சு இறந்தாங்க. திமுகவுடைய வாரிசு அரசியலை எதிர்த்து தான் அன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் திமுக இருந்து விலகினாங்க. திமுகவுடைய வாரிசு அரசியலை எதிர்த்து தான் மதிமுக என்கின்ற ஒரு கட்சியே உருவாச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? அதே திமுக கூட்டணியில அவங்க கூட பயணிக்கிறாங்க. எந்த ஸ்டாலின் ஐயாவை எதிர்த்து இவர் அரசியல் கட்சி துவங்கினாரோ அதே ஸ்டாலின் அவர்களும் சரணடைஞ்சிட்டாரு. வாரிசு அரசியலை எதிர்த்து அரசியல் பண்ண வைகோ அவர்கள் அவருடைய மகனுடைய வாரிசு அரசியலே காலி ஆகிட்டாரு. அவர் கூட நிழல் மாதிரி இருந்த மல்லை சத்தியம் போன்றவர்கள்லாம் வேற கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால இதை எப்படி பார்க்குறோம்னா, இது வந்து ஒரு அரசியல் நகர்வு. Sengottaiyan வந்து விஜய்க்கு ஆலோசனை போகிறது விஜய்க்கு ஓரளவுக்கு நல்லது செய்யும், அதே சமயத்தில் ஒட்டுமொத்த கட்சிக்கு நல்லது செய்வாங்கிறது அவங்க எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளை பொறுத்தா இருக்கும்.
இப்போ தமிழக நலனில் அக்கறை யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் EdappadiPalaniswami அவர்களுக்கும் ஒரு போர்ன்றதே போயிட்டு இருக்கு. அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி. ஜாதிவாரி கணக்கெடுப்புல இருந்து விவசாயிகள் ஈரப்பதம் தொடர்பாக கேள்வி எழுப்பி இது எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்திருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அதாவது இப்போ ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ திட்டம் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம், அது இப்போதைக்கு நிறைவேற்ற முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிருச்சு. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் EdappadiPalaniswami அவர்கள் எங்களால் நிச்சயம் முடியும், மெட்ரோ ரயில் நிலையத்தை வந்து நாங்கள் கோயம்புத்தூர்லையும் கொண்டு வருவோம், சேலத்துலையும் கொண்டு வருவோம், மதுரையிலையும் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களும் நாங்கள் கண்டிப்பாக கோயம்புத்தூரில் இதை கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, அப்படி என்ன சொல்கிறாருன்னா, அப்போ பாஜக பாஜக கூட்டணியில் இருக்க எடப்பாடியால் முடியுது, நாங்கள் திமுக எதிர்கட்சி, உங்களை எதிர்க்கின்ற கட்சி அப்படிங்கிற வகையில் ஒரு திட்டத்தை கூட நீங்கள் எங்களுக்கு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். அதற்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, விவசாயிகளுடைய நலத்து நலனுக்காக பிரதமரை சந்திக்கிறதுக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சென்றிருந்தால் நானே வந்து ஒரு என்ன சொல்றது, கூலிங் ஏசியை வந்து அவர் வந்து தமிழில் சொல்றாரு, ஒரு குளிர் சாதனப்பட்ட காரை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போனோம் tamilnadu அரசு சார்பா அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது மறைஞ்சி மறைஞ்சி போனாரு அப்படின்னு சொல்றாரு. அதில் வந்து எப்படின்னா மறைஞ்சி மறைஞ்சி போனாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அவருங்கிறது கிளம்பும் போதே அமித்ஷாவை தான் பார்க்க போறாருன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதுக்கு மறைஞ்சி போகிறதுக்கு என்ன இருக்கு? அவரு ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்றாங்க. அதே மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படையில் தான் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. நீங்கள் தான் tamilnadu அரசுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் எடுத்திருக்கலாம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யலை. அந்த அடிப்படையில் அப்போ இந்த தவறு நடக்கிறதுக்கு காரணமே திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் இல்லையா? நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுத்து மெட்ரோ ரயில் இதுக்கு சேவை செய்யறதுக்கு மதுரையோ கோயம்புத்தூரோ தகுதி உள்ள ஊர் தான், பெரிய நகரம் தான். ஏன் சொல்ல போனால் திருச்சியே எவ்வளோ அதுக்கு தகுதி உள்ள நகரம் தானே. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சென்னைக்கு அப்புறம் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலி இப்படி பல்வேறு மாநகராட்சிகள்லாம் இருக்கு இல்லையா? அப்போது அதை நம்ம சொல்லணுமே தவிர இந்த மாதிரி சொல்கிறதுங்கிறது ஒரு அரசியல். இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் அவருக்கு குளிர்சாதன இதில் வச்சு வண்டியில் அனுப்பியிருப்பேன்றாரு. சரி, மெட்ரோ ரயில் திட்டம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும், இன்றைக்கு வர வேண்டும், நீங்க tamilnadu அரசு சார்பாக பிரதமர் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் கேட்க வேண்டியது. அவர் என்ன வேண்டாம்னு சொல்ல போறாரு? அப்படி சொல்லி அவர் கேட்கல அப்படின்னா நீங்க சொல்றது கரெக்ட். நீங்க போய் பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சு தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வரதுக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. உங்களுடைய எதிர்கட்சி தலைவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, உங்களுடைய ரெட் ஜெயின்ட்ல இது வந்துடும், இது விசாரணை வந்துடும், அமலாக்கத்துறை வந்துடும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடும் அப்படின்னு பிரதமர் போய் பார்க்குறீங்களா? உங்களுடைய தேவைக்கு, உங்களுடைய கம்பெனியுடைய தேவைக்கு போய் பார்க்கக்கூடிய தமிழக முதல்வர் தமிழக மக்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு போய் என்னைக்காவது பார்க்குறாரா? பார்க்கலான்னு கேட்குறாரு. அவர் பார்க்கலன்னு கேட்குறாரு. நீங்கள் வந்து நெருக்கமாக இருக்குது, நீங்கள் தான், நீங்கள் நெருக்கமாக இருக்குது அவரே இருக்கின்றதால தமிழ்நாட்டு அரசனுடைய பிரதிநிதியாக எதிர்கட்சி தலைவர் அவர்களை அனுப்பி இந்த மாதிரி கோரிக்கைகளை இப்பவுமே நிறைவேற்ற சொல்லலாமே. அப்படி சொன்னால் முதல்வருக்கு வந்து ஒரு பெருந்தன்மையான முதல்வர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடைக்கும் இல்லையா? அதே போன்று எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பல்வேறு நிகழ்வுகளை குற்றச்சாட்டு சொல்றாரு. நான் டெல்டா மாவட்டத்துக்காரன், நான் டெல்டா மாவட்டத்துக்காரன் சொல்லி பச்சை துண்டை போட்டுக்கிட்டு தஞ்சாவூர் பகுதியில் போய், கடலூர் பகுதியில் போய், டெல்டா மாவட்ட பகுதியில் போய் நான் விவசாயிகளின் பாதுகாவலன்னு சொல்லிக்கிட்டு விவசாயத்தை அழிக்கக்கூடிய ஹேர்போன் திட்டத்துக்கு போய் கையெழுத்து போட முயன்றது எந்த அரசு அப்படி யாரு கேட்கிறா? எடப்பாடியார் அவர்கள் கேட்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நீங்க மீத்தேன் ஹைப்ரே கார்பரேட் ஹைப்ரேட் திட்டத்துக்கு கையெழுத்து போட முயற்சி பண்ணீங்க, ஆனா அதுக்கு வந்து சிறப்பு விவசாய மண்டலம்னு சொல்லி உருவாக்கி அதை காப்பாத்துனது விவசாயியான ஐயா EdappadiPalaniswami அவர்கள். இது வரலாறு. அதே மாதிரி நூறு ஏரிகளுக்கு நீரேற்றும் சரபங்கா திட்டத்தை கொண்டு வந்து தலைவாசல்ல கால்நடை பூங்கா, அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வரைக்கும் எல்லாம் செயல்படுத்தினது யாரு? முன்னாள் முதல்வர் EdappadiPalaniswami அவர்களோட ஆட்சி காலத்துல. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை செய்றீங்க. அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை அபகரிக்கும் விதமாக ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை திராவிட மாடல் அரசு என்கின்ற விளம்பர மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு புள்ளி விவரமா ஆதாரத்தோடு சொல்றாரு. இதை நீங்க மறுக்க முடியுமா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ மக்களுக்கு இது தெரியும் இல்லையா, யார் சொல்றது கரெக்டு, தமிழக நலனின் அக்கறை உள்ளவர்கள் யார் அப்படின்னா அது EdappadiPalaniswami அவர்களுக்கு தான் இருக்குன்னு சொல்ல முடியும். அதை தானே அவங்க வந்து கேள்வியா கேட்டாங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் இந்த திட்டம்லாம் இந்த டைம்ல நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது இவங்களுக்கு காரணம் இருக்கா? இதுதான். அதனால தமிழக நலனில் அக்கறை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா எதிர்கட்சி தலைவர் EdappadiPalaniswami அவர்களுக்கு தான் இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அவர் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது எதற்கு எடுத்தாலும் சரி பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும், பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்கட்சி சொல்லிட்டு வந்தார். ஆனால் எடப்பாடி அவர்கள் அந்த மாதிரி எதுவும் சொல்லலையே, பதவி விலகுங்க பதவி விலகுங்கன்னு சொல்லி மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணுங்க, சிறப்பான ஆட்சி பண்ணுங்க, மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை செஞ்சு கொடுங்க அப்படின்னு தானே சொல்றாரு. நாங்கள் உங்களோட அதிகமாக ஆட்சிக்கு வந்தால் செய்வோம், ஏற்கனவே எங்கள் ஆட்சியில் அதெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பட்டியலிட்டு தெளிவாக தானே பேசுகிறாரு. அப்படிங்கும்போது அவருடைய கருத்து தான் நியாயமான கருத்துங்கிறத மக்களுடைய கருத்தாகவும் இருக்கும்.
இப்போ வரக்கூடிய பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை நடத்தப்படுவதாகவும், தொகை இல்லைன்னு சொல்லி அமைச்சர்கள்லாம் வந்துட்டு சொல்வதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. எப்படி சார் பாக்குறது?
ஏன்னா அதாவது அதிகாரிகள் வந்து தொகை இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது பொங்கலுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லி இவங்க போராட்டம்லாம் நடத்தினாங்க, வரலாறுலாம் உண்டு. ஆனால் இவங்க ஆட்சி காலத்தில் ஆயிரம் ரூபா கூட கொடுக்க முடியல. கடந்த நான்கு ஆண்டுகளமாக பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு திட்டத்தில் வெறும் ஆயிரம் ரூபா கூட கொடுக்க முடியாத ஒரு தோல்வி அரசு வந்து இப்போதைய திராவிட மாடல் அரசு. இது வந்து நூறு சதவீதம் உண்மை. இப்போ தேர்தல் வரப்போகுது. அப்போ தேர்தலுக்கு வரக்கூடிய முன்னாடி பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து சர்க்கரை பொங்கல் கருப்பை இதெல்லாம் கொடுத்து மக்கள் நம்ம வந்து கொடுத்தால் நமக்கு வாக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற அடிப்படையில் அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுத்து இதை செயல்படுத்த முடியாது, நம்மளோட பணம் இல்லை, எந்த திட்டத்துக்குனாலும் பணம் இல்லைங்காங்க. பள்ளிக்கூடம் வந்து அரசு பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க, ஏன்னு கேட்டால் பணம் இல்லைங்காங்க. அரசு கல்லூரிகளில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் போடலை, கேட்டால் பணம் இல்லைங்காங்க. இதெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் எதுக்கு திடீர்னு ஐயாயிரம் ரூபா ஓட்டு இது ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும், கடந்த நான்கு வருடம் இருந்த மாதிரி இந்த வருஷமும் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. ஏற்கனவே நீங்கள் கொடுத்துட்டு இருந்து நிறுத்தினா பரவாயில்ல, நீங்கள் ஏற்கனவே கொடுக்கவே இல்லை. கொடுக்காத நீங்கள் புதுசாக வந்து இப்போ எதுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அப்போ தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு வாங்கணும், ஓட்டு வாங்குறதுக்கு அரசு கஜானாவிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் லாஸ்ட்டில் வந்து இப்போ அரசு கஜானா பணமே இல்லை, இந்த திட்டத்துக்கு பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அதிகாரிகளை போட்டு வதக்கிறது நியாயமா அப்படிங்கிறத பொதுமக்களோட கேள்வியாக இருக்கும். இப்போ பொதுமக்கள் யாரும் எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு ரோட்டில் வந்து போராடலையே. ஏற்கனவே கடந்த நான்கு ஆண்டுகளாக நீங்கள் செஞ்சிட்டு இருக்க விஷயம் தானே, புதுசாக செய்கிறீங்க. இதுதான்.
இப்போ congress ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அதிக சீட்டு வேண்டும், ஆட்சியில பங்கு வேண்டும்ன்ற மாதிரிலாம் ஒரு கோரிக்கை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்களே, தேர்தல் நேரத்துல சிக்கல் கொடுக்க போதா சார் திமுக கூட்டணிக்கு?
அதாவது திமுகவுக்கும் congress உக்கும் உள்ள விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க சீட்டு அதிகமாக கேட்கறதும் அவங்க குறைச்சி கேட்கறதும் இது வந்து வழக்கமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ பீகார் எடுத்து பீகார் தேர்தல் நடந்துச்சு, congress மிகப்பெரிய படுதோல்வியை சந்திச்சுது. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லாத கட்சி congress அப்படின்னு இவங்களும், செல்வாக்கு இல்லாத கட்சி கூட்டணி இது வரைக்கும் வைக்காம ஆட்சியை பிடிக்காத கட்சி திமுகன்னு சொல்லி இவங்களும் மாற்றி மாற்றி அவங்க கட்சிக்கு அதிக எண்ணிக்கையில் சீட்டு எப்படி வாங்குறது. குறிப்பாக congress தலைவர்கள் இப்போ என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும், நாங்கள் மத்தியில் ஆட்சி அமைக்கும் போது இவங்களுக்கு வந்து நல்ல நல்ல அமைச்சர்லாம் கொடுத்தோம் இல்லையா, அப்போ எங்களுடைய ஆதரவு இருக்கிறனால தானே நீங்கள் முதலமைச்சர் ஆகிறீங்க, எங்களுடைய ஆதரவு இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட உங்களால் ஜெயிக்க முடியுமா? congress ஓட வாக்கு வங்கி இல்லாமல் தமிழகத்தில் திமுகவால் சாதிக்க முடியுமா? அப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறதுக்கே காரணமான congress உக்கு ஒரு துணை முதல்வர் பதவி, ஒரு அஞ்சாறு அமைச்சர் பதவி இதெல்லாம் கொடுத்தாதானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். இவங்க வாதம் தமிழ்நாட்டில் congress ஒரு கட்சியே கிடையாது, அது காமராஜரோட முடிஞ்சு போச்சு, இப்போ இருக்கிறது congress ஏ இல்லை, உங்களுக்கு மக்கள் செல்வாக்கே கிடையாது, ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தேவையில்லாமல் நாங்கள் தோளில் போட்டு சுமந்துட்டு வரோம், உங்களுக்கு எதுக்கு ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது இவங்களுடைய பார்வை. இதை வந்து எல்லாம் பேசி சரி பண்ணி முடிச்சுக்கிடுவாங்க. இப்போ இவங்களுக்கு congress உக்கு என்ன ஒரு சூப்பரான ஆப்ஷன் என்ன வந்திருக்கு அப்படின்னா, விஜய் விஜய் என்ன சொல்கிறேன், நான் ஆட்சியில் பங்கு தரேங்க, என்னை முதல்வரை ஏற்றுக்கிடுங்க, மக்கள் நல கூட்டணி மாதிரி விஜய் அந்த முதல்வரை ஏற்றுக்கிட்டோமே என்னை ஏற்றுக்குங்க, நான் முதல்வர் வேட்பாளர், நான் tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் எனக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது, நீங்கள் congress வாங்க, விடுதலை சிறுத்தைகள் வாங்க, கம்யூனிஸ்ட்டு வாங்க, யாருனாலும் வாங்க, என்னை முதல்வரை ஏற்றுக்கிட்டு வாங்க, இது அவங்களுடைய கொள்கை. அப்போ இவங்களுக்கு துணை முதல்வர் பதவி தர்றதுக்கு ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு, அதிக சீட்டுகள் தர்றதுக்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. ரெண்டாவது அவருக்கு பெருசாக அரசியல் அனுபவமும் இல்லை. அப்போ congress போது அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு புரிதலோடு நம்ம வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்தால் என்ன அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இவங்க இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க.